ஹாய் நண்பர்களே, நான் தான் உங்கள் Nanban JRaj. நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களை மீண்டும் சந்திப்பில், இந்த காணொலியோட சந்திப்பில் பெரும் மகிழ்ச்சி. இந்த காணொலி நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னா, அந்த காணொலியில் அதாவது சுவிஸ் நாடு ஏன் இவ்வளவு தூய்மையாக இருக்குது, இவ்வளோ சுத்தமாக இருப்பதற்கான காரணம் என்ன, அந்த காரணங்களை பற்றி தான் நான் கொஞ்சம் கொஞ்சம் ஆராய்ஞ்சு இந்த வீடியோவில் நான் பதிவு செய்திருக்கேன். தயவுசெய்து மறக்காமல் இந்த வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு உங்களோட பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அமர்த்தி போட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ ஒன்று ஒன்று உங்களுக்கு வந்து இருக்கும். மற்ற இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணா பாருங்க. ஏன்னா அப்போ தான் என்னென்ன காரணம்ன்றது நான் ஃபுல்லாக வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்தா தான் விளங்கும். தயவுசெய்து ஸ்கிப் பண்ணா போகலாம், வீடியோ ஃபுல்லாக பாருங்க.
ஹலோ நண்பர்களே, இங்கே பார்த்தீங்களாண்டா இங்கே ஒரு முக்கியமான சாமான் வந்து இங்கே வச்சிருக்கேன் பாருங்க. அதில் உங்களுக்கு தெரியும். அதாவது
இந்த பாக்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது பிரத்யேகமாக என்னத்துக்காக உருவாக்கப்பட்டதுன்னா, இங்கே அதாவது செல்ல பிராணிகள் கூடுதலாக இங்கே சுவிஸ் வாழ் மக்கள் செல்ல பிராணிகளை அதிகமாக வளர்க்கிறார்கள். இந்த செல்ல பிராணிகளை கொண்டு அதாவது மாலை நேரங்களிலோ இல்லை காலை நேரங்களில் கூடுதலாக நடப்பார்கள். நடக்கும்போது செல்ல பிராணிகள் உங்களுக்கு தெரியும், அதுகள் மனிதர்கள் இல்லை, அவர்கள் என்ன வேறு ரெண்டா சில நேரங்களில் போகிற வார இடங்களில் மலங்கழிக்கக்கூடும். அதனால் இந்த பிரத்யேகமாக இந்த பாக்ஸில் பாருங்க, உங்களுக்காக இலவசமாகவே அந்த பேக் கொண்டு வச்சிருக்கோம். இந்த பேக் நாங்கள் எடுத்துக்கொண்டு போகலாம், அவங்களுக்கு தேவையான பேக் எடுத்துகிட்டு போகலாம். எடுத்துகிட்டு போய் இப்போ செல்ல பிராணிகள் மலம் கழிக்க போனால் அந்த மரத்தினை நாங்கள் இந்த பேக்கை கையால் போட்டு அந்த பேக்கை எடுத்து அந்த மலங்களை கொண்டு வந்து நாங்கள் அப்படியே பேக்கில் கட்டி போட்டு இந்த பாக்ஸுக்கு போடக்கூடிய மாதிரி தான் இந்த பாக்ஸு எல்லா இடம் சுவிஸில் கூடுதலாக எல்லா இடமும் கூடுதலாக நடப்பயணங்கள் செய்கிற இடங்கள் எல்லா இடத்துலையும் இந்த பாக்ஸ் கூடுதலாக வச்சிருப்பினர். அது மேலே ஒரு சிறப்பான அம்சம்.
செல்ல பிராணிகள் இந்த ரோட்டுகளில் டாய்லெட்டுகள் அதில் இருந்தால் ஒரு இடையூறு தானே மக்களுக்கு. இப்போ அதை எப்படி செய்கிறதால இந்த நாடு இவ்வளோ கிளியராக பார்த்தீங்களா, சுத்தமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நாய் கூட இதில் டாய்லெட் இருக்க தடை என்று போட்டிருக்குங்க. இந்த இடத்துல வீட்டுக்கு முன்னுக்கு டாய்லெட் இருக்க தடைன்னு போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா 7 மணிக்கு இங்கே கடை போட்டு அப்புறம் இந்த 7 மணியாவது கடை போட்டுறாங்க. கடை போட்டுறது ரெடியாக வச்சுங்க பாருங்க. மிஷின் எல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு மிஷின் ரெடியாக வச்சுங்க. கடை போட்டு போயிடும். இந்த கூட்டம் கடை பார்த்தீங்க.
இதில் பார்த்தீங்கன்னா இது ஒரு ரயில்வே ஸ்டேஷன். இதில் ரயில்வே ஸ்டேஷனில் இந்த சில்வர் கலரில் பாருங்க ஒரு ட்ரம்மர் வச்சுருக்கேன். இந்த ட்ரம்மர்ன்றது இது குப்பை தொட்டி. இப்படி கூடுதலாக இங்கே ரயில்வே ஸ்டேஷனும் சரி, பஸ் கோல்ட்டும் சரி, இங்கே மக்கள் பொதுவாக எங்கெங்கே கூடினமோ அந்த இடம் எல்லா இடத்துலையும் இந்த குப்பை தொட்டின்றது இங்கே முக்கியமான இடம் பிடிச்சிருக்கும். அதை விட முக்கியமான விஷயம் என்னென்றால் இந்த குப்பை தொட்டி, அதாவது இந்த குப்பை தொட்டியை ஒவ்வொரு நாளும் அவர்கள் வந்து இந்த குப்பை தொட்டியில் உள்ள குப்பைகளை அகற்றுறது. அதற்கு மேலே அதான் ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா குப்பை இருக்கோ இல்லையோ, ஆனால் ஒவ்வொரு நாளும் வந்து அதை அகற்றுவார்கள். அதெல்லாம் இந்த நாடு க்ளீனாக இருக்குது.
இங்கே பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு இந்த விளையாடுறதுக்கு ஒரு விளையாட்டு திடல் ஒன்று செய்திருக்கிறேன். இந்த விளையாட்டு திடத்துலேயும் பாருங்க, எல்லா இடத்துலையும் நான் சொன்ன மாதிரியே எல்லா இடத்துலையும் இந்த குப்பை தொட்டின்றது முக்கிய இடம் பிடிச்சிருக்கும். இங்கே பாருங்க, இதுலேயும் வச்சிருக்கேன். வேண்டாம், பிள்ளைகள் சாப்பிட்டு ஒரு சாக்லேட் சாப்பிட்டு அதில் பேக்கில் அதில் போடுற மாதிரி என்னென்னாலும் போடுறதுக்கு மேலே வச்சிருக்கேன். பார்த்தீங்கன்னா
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நானே இங்கேயே வீட்டையே கூடுதலாக பிரித்து வச்சுக்கிறேன். பாருங்க, இதிலெல்லாம் கூடுதலாக கார்ட்டூன், அதாவது ஒரு கார்ட்டூன் போடுற இடத்துல இந்த பழத்தை கொண்டே போடலாம். நாங்கள் அப்படியே செப்பரேட்டாக பிரித்து வச்ச உங்களுக்கு ஈஸியாக கார்ட்டூன் போடக்கூடிய மாதிரி இருக்கும். இதுக்கு பார்த்தீங்களா, இதுக்கு நான் என்ன பிரித்து வச்சுக்கிறேன்டா, இதுக்கு பெட், அதாவது பெட் பிளாஸ்டிக் பெட் ஃப்ளாஸ். அதே மாதிரி இதுக்கே பெட் ஃப்ளாஸும் இருக்குது. அது போத்தல் இந்த பாருங்கள், தெரியுது உங்களுக்கு இந்த போத்தல், இதெல்லாம் கிளாஸ், வெள்ளை கிளாஸ், இதுல இதுக்கு போட்டிருக்கும். நான் உங்களுக்கு கொண்டு போய் போடைக்கு எல்லாத்தையும் வழியாக காட்டுறேன். சரி, இப்படியே பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த குப்பை போடுற இடம். குப்பை போடுறதுக்கு இது முற்றிலும் இலவசமாக தான் இந்த குப்பை போடலாம் போடுறது. இப்போ பாருங்க, ஒவ்வொரு குப்பைக்கும் அவை ஒவ்வொரு டேங்க் மாதிரி இருக்கு. இங்கே அப்படியே பார்த்தீங்கன்னா கீழே மேலே தான் போடலாம். அந்த கார்ட்டூன் பேப்பர் எழுதிக்கிறேன். இதுக்கு போட்டிங்கன்னா அப்படியே கீழே பெரிய ஒரு பங்கர் மாதிரி இருக்கிறேன். பெரிய பார்த்தீங்கன்னா இந்த இங்கே பார்த்தீங்கன்னா பேட்ரி மற்றது ஒரு அலுமினிய தகரங்கள், போத்தல், தகர போத்தல், அதுகள் எல்லாம் இதுக்காக போடுறது. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே நான் சொன்ன மாதிரி இங்கே பாருங்க, இங்கே போடுறது கிளாஸ். இது கிளாஸ் ஐட்டம். கிளாஸ்லேயும் ப்ரௌன் கலர் கிளாஸ். நம்ம வெள்ளை கிளாஸ்லாம் இதுக்கு மிக்ஸ் பண்ணி போடக்கூடாது. ப்ரௌன் கலர் கிளாஸ் அது எழுதியிருக்கிறேன் பக்கத்து தெரியும் உங்களுக்கு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா இங்கே ஒயிட் வைஸ் கிளாஸ் வந்து டொச்சில் எழுதியிருக்கேன். வைஸ் கிளாஸ்னா வெள்ளை கிளாஸு, வெள்ளை கிளாஸ். இங்கே பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா இங்கே க்ரீன் கிளாஸ்ன்றது அந்த க்ரீன் அல்லது நீங்கள் என்னது பச்சை கலர் கிளாஸ் அல்லது நீலம், வேறு கலர்கள் எல்லாம் இதில் போடலாம். ஆனால் அந்த வெள்ளையும் கட்டாயமாக அவர்களுக்கு வெள்ளை கிளாஸும் மற்றது இங்கே ப்ரௌன் கலர் கிளாஸும் அதுவும் மற்றது புரிம்பா தான் போடுறோம் கட்டாயமாக. இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே இங்கே அலுமினிய தோசை போடுற இடம். இங்கே பார்த்தீங்கன்னா இது பெட் கிளாஸை போடுற இடம்.
அடுத்து பார்க்க போகிறது என்னென்னா பாருங்க, அந்த முட்டை வார சால், அந்த முட்டை இது இருக்குது கார்ட்டூன், அதுகள் இதுகள் எல்லாம் நான் கூடுதலாக கார்ட்டூன்கள் எல்லாமே இந்த கார்ட்டூன் இதுக்கே போடுவோங்க. பேப்பர் ஒன் கார்ட்டூன் இருக்குது, அதுக்கே போடலாம். நீங்கள் பேப்பர்லாம் போடலாம். பேப்பர் பேக் தானே, பிரச்சனை இல்லை, போடலாம். நீங்கள் பேக் போடலாம்.
பார்த்தீங்களா, இங்கே இப்படியே நாங்கள் எல்லாருக்கும் சப்பளிச்சு போட்டு இதாக போடாமல் போத்தலாவே போடாமல் கொஞ்சம் சப்பளிச்சு போட்டிங்கன்னா, அந்த சப்பளிச்சு இதாக போட்டிங்கன்னா அவைகளுக்கு இந்த இதுன்னு சொல்கிறது அது இடம் பற்றாக்குறை இதாக இருக்கும். அதுக்காக பெட் பிளாஸ்டிக்லாம் சப்பளிச்சு நாங்கள் நசைச்சு போட்டு போட்டோம்னா பக்கத்தில் எனக்கு ஆளும் போட்டு இருக்குது. இங்கே பாருங்க, அலுமினிய தோசை இருக்குது. அதையும் இந்த போடுற இடத்துல காட்டுறேன். அலுமினிய தோசையை அப்படியே அலுமினிய தோசை, ரெட்புல் தோசை இருக்குது, அதையும் போடுவோம். இது இது ஓகே. அப்படியே என்னோட வெள்ளை கிளாஸ், ஒயிட் கிளாஸ் இருக்குது. இங்கே இப்படி மூடியோடு இருந்தால் இந்த மூடியை கலட்டி போட்டு தான் நாங்கள் கிளாஸை மட்டும் இந்த இதுக்கு போடுவோம். பிறகு மூடி, அதை இது அலுமினிய இது மூடி தானே, அதால் இந்த அலுமினிய இதுக்கே போடுவோம்.
பார்த்தீங்கன்னா இங்கே இதில் இந்த பேட்டரி போடுறதுக்கு புரிம்பாவே ஒரு இது போட்டிருக்கேன் பாருங்க. பேட்டரி போடுறதுக்கு புரிம்பா ஒரு சின்ன ஒரு ஒரு ஓட்டை ஒன்று போட்டிருக்கேன். அந்த பேட்டரிக்குள்ள என்ன இதுக்கெல்லாம் போட்டிங்க, பேட்டரி எல்லாம் இதுக்கு ஒரு உள்ளுக்க மிக்ஸ் ஆயிரும். பேட்டரி அலுமினியம் இதோட மிக்ஸ் ஆயிரும். அதால் பேட்டரியை புரிம்பா உள்ளுக்கே அவைய ஒரு இது செய்திருக்கிறேன். பேட்டரியை புரிம்பா போட்டால் புரிம்பு செப்பரேட் பண்ணியிருக்கிறேன். அதால் இந்த ஓட்டைக்காக நாங்கள் பேட்டரி போடணும். இதுக்கு நீங்கள் அலுமினிய தோசையில் போடணும். பக்கத்தில் அவன் குப்பை போட்டு வந்து அவரோட சில விஷயங்களை கேட்டறிவோமா, என்ன சொல்கிறேன்னு பார்ப்போம். Hallo, hallo, Sali.
வணக்கம்.
வணக்கம். Ja, ich bin Jay. Wie heißt du?
Ahmed.
Ahmad. Ja, freue mich. Sri Lanka, genau. Ja, ist gut. Also, wie lange lebst du in der Schweiz?
Ja, eben schon seit von 1998. Das heißt, mehr das ist 26 Jahre oder 27.
26 Jahre. Okay. Bist du froh, dass du in der Schweiz lebst?
Ja, nur einfach, ja.
Ja?
Kann man sagen, ja, oder? Kann man sagen.
Ja, Und das ist-
ja, dann wieso, wenn ich sage nein, dann warum bin ich?
Genau.
Wenn für mich auch, das ist ist besser.
Hast du Kinder? Hast du Kinder oder Familie?
Ja, Gott sei Dank.
Ist gut. Ist gut. Ja, wie findest du das Entsorgungssystem in der Schweiz?
Ich finde, das ist etwas das ist schon, Sauberkeit für, ja, für wegen Krankheit und ja, für die Menschen einfach, das ist gut.
Schon, oder? Genau. Ja,
Sauber, immer ist gut sauber, oder?
Tipptopp, ja.
Ob das zu Hause, ob da raus oder
Genau. Deshalb ist ja die Schweiz ein sauberes Land, gell? Was machst du beruflich? Wenn ich fragen darf.
Beruf, ich habe verschiedene Berufe, aber mein Beruf, der bestimmte Beruf ist es kann <laughs> für.
Okay.
Ich bin über Pizzola, über Küche.
Ah, okay. Ja.
Ja, und ich habe im Keramikparkett auch gearbeitet und in verschiedene einfach Jobs.
Tipptopp, danke.
Friseure und
Also, danke vielmals für deine kurze Interview.
Problem. Ja.
Merci, danke vielmals.
Ja, ne?
Ist gut, danke schön, merci.
Ciao,
Ciao, ciao, ciao, ciao. Merci, ciao. Ciao, ciao.
இப்போ பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இப்போ என்னோட கதைச்சவர் துருக்கி நாட்டவர். அவர் என்னோட இப்போ டச் மொழியில் கதைச்சவர். அதால் உங்களுக்கு எல்லாருக்கும் சில டச் தெரியாத ஆட்களுக்கு விளங்கியிருக்காது. அப்போ என்னென்னா இவர்கிட்ட பேர் அகமட். மற்றது இவர் சுவிஸில் கிட்டத்தட்ட 26 வருஷமாக தான் இருக்கிறார். மற்றது இவர்கிட்ட வேலையை கேட்டால் வேலையை அவர் பலதரப்பட்ட வேலையை செய்திருக்கார்.
சுவிஸ் வாழ்க்கை உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டேன். அப்படி பிடிச்சிருக்கான்னு கேட்டால் அவர் சொன்னார், யா யா ஓகே, நாங்கள் பிடிச்ச வழி தான் நாங்கள் இருக்கிறோம். இல்லது நாங்கள் இந்த நாட்டில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, நாங்கள் எங்கள் நாட்டுக்கு போயிருக்கலாமே என்று சொன்னார்.
மற்றவர் திருமணம் முடித்து பிள்ளைகளும் இருப்பதாக சொன்னார். மற்ற சுவிஸில் இந்த ரீசைக்கிளிங் பண்ணுறதை பற்றி கேட்டார், எப்படி அது என்ன நினைக்கிறீங்களாண்டு. அவர் சொன்னார், உண்மையில அது நல்ல விஷயம் உண்டு. ஏன்டா அதாவது வீட்டிலேயும் சுத்தமாக இருக்கிறது, வெளியிலையும் சுத்தமாக இருக்கிறது, உடம்புக்கு நல்லா உடல் ஆரோக்கியத்துக்கு சொன்னார்.
அப்படியே கூறிவிட்டு விடைபெற்று சென்றார். இங்கே பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நாங்கள் இப்போ போட்ட குப்பைகள் எல்லாத்தையும் வந்து ஒவ்வொரு கிழமையும் புதன்கிழமைகளில் வந்து இந்த கிரைன் கொண்டு வந்து இதை தூக்கி அப்படியே ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் லேயர் பண்ணிட்டு போயினேன்.
உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு குப்பை தான். ஆனால் இது சாப்பாட்டு கழிவு, எங்களோட சமையலில் இருந்து வர்றது. பின்ன அதாவது கூடுதலாக இவர்கள் என்ன சொல்லுவாங்க, கிச்சனில்
இருந்து சமைக்கிற சாமான்கள் எல்லாம், கழிவுகள் எல்லாம் இதுக்கே போடணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குப்பைகளை எல்லாம் நாங்கள் கொண்டு, அதாவது இந்த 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 சமையலிருந்து வர கழிவுகள் இதுகளை எல்லாம் கொண்டே நாங்கள் அந்த இலவசமாக போகிற இடத்துல கொண்டே போடுறது. இதுக்கு குறிப்பாக நாங்கள் ஒரு பேக் ஒன்று இருக்குது, அதை காட்டுறோம் பாருங்க.
பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பாருங்க, இதில் ஒரு 17 லிட்டர் பேக். இதில் ரெண்டு கேட்டகரியாக இருக்குது. ஒன்று 17 லிட்டர் மற்றும் 35 லிட்டர். 35 லிட்டர் கொஞ்சம் பெரிய பேக், வேறு 17 லிட்டர் சின்ன பேக். நாங்கள் பேர்ன் சிட்டியில் இருக்கக்கூடிய இந்த பேக் நாங்கள் பயன்படுத்துகிறோம். ஏன்னா ஸ்டட் பேர்ன் பார்த்தீங்களா, எழுதி இருக்கு பார்த்தீங்களா, இது ஸ்டட் பேர்ன்டா சிட்டி, பேர்ன் சிட்டின்னு அர்த்தம். அந்த பேக் இருக்குது. அப்படியே ஒவ்வொரு சிட்டிகளுக்கும் வேறு வேறு பேக்.
இப்போ இதோட விலையை பார்த்தீங்கன்னா 35 லிட்டர் பேக் ஒரு ரோலாக வரும். அந்த ரோலில் ஒரு 10 பேக் இருக்கும். அதோட விலை 14 ரூபா, 14 ஃப்ராங்கும் 40 சம். அதே போல் தான் 17 லிட்டர் பேக்கும் 7 ஃப்ராங்க் 5 ராப்பன்.
இப்படி ரோலாக தான் சுற்றி வைப்பேன் கடையில்.
இப்போ பார்த்தீங்களா தெரியும், இப்படி அந்த குப்பையை கொண்டு வந்து நாங்கள் இப்படி எங்களுக்கு ஒவ்வொரு ஆட்களுக்கும் இந்த கண்டெய்னர் இருக்குது. இது சரியா கண்டெய்னர் தான் வந்து போடுவோம். போட்டுட்டா அதே பிறகு இதை அப்படியே ஒரு கிழமையும் வந்து வெஹிக்கிள்ஸில் வந்து அப்படி எடுத்துன்னு போயிடும்.
இங்கே பார்த்தீங்கன்னா முதல் சொன்ன மாதிரி இந்த ஒவ்வொரு ஏஜிஏ டிவிஷனுக்கு ஒவ்வொரு பேக் இருக்குன்னு சொன்னா தானே, அதே மாதிரி இந்த ஏஜிஏ டிவிஷனுக்கு வேறு கலர் பார்த்தீங்களா. ஆனால் இதே ஏஜிஏ டிவிஷனில் உள்ள ஆட்கள் மற்ற ஏஜிஏ டிவிஷனில் உள்ள பேக்கை பாவிக்கிறாது.
இப்படி தான் எங்கள் வீடுகளில் இருக்கிற அஃபால், அதாவது குப்பையில் பாருங்க, அப்படி கொண்டு வந்து எல்லாம் எடுத்துன்னு போகணும். ரெண்டு பேர் பின்னுக்கு இருக்கணும் பாருங்க. பாருங்க, என்ன குளிரோ மழையோ வெயிலோ கடை உணர்ச்சியை பாருங்க. அதெல்லாம் இந்த நாடு சுத்தமாக இருக்குது. நாடு.
இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு டீப்போ இருக்குது பாருங்க. டீப்போ, அதாவது டீப்போ கொடுத்துட்டு அதில் கிராத்திசன், அதாவது கிராத்திசன்னா இலவசம். மற்றது இங்கே சோஃபா வச்சுருக்கேன் பாருங்க. எல்லாம் கூடுதலாக பாவிக்கக்கூடிய நிலைமையெல்லாம் இல்லை. அதாவது கிழிஞ்சியோ ஏதோ பழுதா போன மாதிரி இல்லை, எல்லாம் பாவிக்கக்கூடிய நிலைமையெல்லாம் இருக்குது. இருந்தாலும் இவர்கள் இந்த வீடு மாறுற காரணங்களாக இருக்கலாம், இல்லது புது சோஃபா புதுசாக போடக்கூடிய காரணங்களாக இருக்கலாம். அதால் இவர்கள் இதை ரோட்டில் வந்து வச்சுருக்கார்கள். ரோட்டில் வைக்கும்போதும் இந்த ஸ்டிக்கர் ஒட்டிக்க பார்த்து தெரியும். இந்த ஸ்டிக்கர்ன்றது சும்மா நீங்கள் இல்லை, இதுக்கும் காசு தான். காசு கொடுத்தா அந்த ஸ்டிக்கர் ஒட்டணும். இந்த ஸ்டிக்கர் ஒட்டியிருந்தால் மட்டும்தான் இதற்காக பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட வாகனம், அதாவது இந்த தளபாடங்கள் இதில் ஏற்றுறதுக்கு ஒவ்வொரு கிழமையும், அதாவது இந்த அஞ்சு அரசாங்கத்தால் பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட வாகனம் வந்து இந்த பொருட்களை வந்து ஏற்றிட்டு போகும். இங்கே பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த பழைய சூக்கள், மற்றது உடுப்புகள், நாங்கள் பாவிச்ச உடுப்புகள் சில நேரங்கள் தெரியும். இங்கே சுவிஸில் கூடுதலாக உடுப்புகளும் ஷூக்களும் தான் கூட ஆட்கள் வேண்டுறது. என்னடா இங்கே ஒவ்வொரு வெதர்களுக்கு ஏற்ற மாதிரி அதுகளை தான் கூடுதலாக வேண்டி இங்கே விரும்பி வேண்டி என்னடா கட்டாயம் தேவை, அது ஒரு கட்டாய தேவைன்றதுக்காக. மற்றது இந்த இதுகளையும் கொண்டு வந்து நீங்கள் இங்கே கொண்டு வந்து, அதாவது இந்த உடுப்புகள் ஷூக்கள் பாய்ச்சதுல கொண்டு வந்து இங்கே ஒரு பேக்கில் போட்டு கொண்டு வந்து இந்த கண்டெய்னருக்கு நீங்கள் போட்டுடலாம். போட்டுவிட்டா அவர்களும் இதையும்
திருப்பி ரீசைக்கிளிங், அதாவது நீங்கள் பாவிக்கக்கூடிய நிலைமையில ஷூக்கள் இருந்தால் அல்லது பாவிக்கிற நிலைமையில ஒரு உடுப்புகள் இருந்தால் அதில் அவர் வாஷ் பண்ணி போட்டு திருப்பி அதை பாவிக்கிற ஆட்களுக்கு ஏற்ற, அதாவது உதாரணத்துக்கு சொல்லப்போனால் இப்போ என்ன சொல்கிறது, ஏழ்மையில் வாழ்கிற மக்கள், மற்றது வெளிநாடுகள்லேயே கூடுதலாக வெளிநாடுகளிலே வறுமைக்குட்பட்ட நாடுகள் இருக்குது, அந்த நாடுகளில் வாழ்கிற மக்களுக்கு இதை அனுப்பிவினோம். இப்படியான செயற்திட்டங்கள், நிறைய செயற்திட்டங்கள் வேறு இந்த நாட்டுக்காரர் செய்கிறதால இந்த நாடு மேலே ரோட்டுகளில் குப்பையிலோ இல்லை வெளியிடங்களில் குப்பையிலோ இல்லாமல் ஒரு நீட்டாக
பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்க எப்படிலாம் போயிருக்கோம். இந்த பின்ன இந்த பல உக்கிற இதுகளெல்லாம் இதுக்கு போட்டு வச்சேன், உக்கிற குப்பையெல்லாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நண்பர்களே, அந்த ரோட்டை எப்படி க்ளீன் மெயின்டைன் பண்ணி பாருங்க, க்ளீன் பண்ணி, அதாவது ஒவ்வொரு கிழமையும் இந்த மிஷின், அந்த மிஷின் அதாவது அவன் அரசாங்கத்தால் இது பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட மிஷின். ஒவ்வொரு கிழமையும் இது ஓடிக்கொண்டே இருக்கும். இந்த மிஷின் ரோட்டில் குப்பை இருக்கோ இல்லையோ, ஆனால் கட்டாயமாக ஓடிக்கொண்டே இருக்கும். அதனால் அந்த நாடு ஃபுல்லாக க்ளீனாக இருக்குது. மற்றது பாருங்க, இங்கே ஸ்னோ வலிக்கிற மிஷின் போகுது, எப்படி வலிச்சு கொண்டு போகுது மிஷின். அதே மாதிரி ஸ்னோ வலிக்கிறது பின்னுக்கு பாருங்க, உப்பு அடிச்சு கொண்டு போவாங்க. அந்த பாருங்க, பின்னு தெரியுதா உப்புங்க? உப்பு அடித்தா தான் ஸ்னோ இல்லை வழுக்காது, வாகனங்களை போய்க்கு வழுக்காது, உப்பு அடிச்சு கொண்டிருக்கேன். அதாவது உண்மையில் எல்லாம் சகலதுமே இந்த நாட்டில் அவ்வளோ வெதருக்கு ஏற்ற மாதிரி எல்லா இதுலேயும் உண்மையில பெஸ்ட்டாக தான் இருக்கணும். பாருங்க, ஸ்னோ வலிக்கும், ஸ்னோ கொட்டி கொண்டு இருக்கு, ஆனால் வலிச்சு கொண்டு இருக்கேன் பாருங்க. மிஷின் ஓடிக்கொண்டே இருக்கும், ஓடிக்கொண்டு இருக்கால நாடு நீட்டாக இருக்கும். உண்மையில எவ்வளோ சேலஞ்சான நாட்டை எப்படி வச்சிருக்கேன் பார்த்தீங்க, அந்த ஒரு மேலே நாட்டை எவ்வளோ நீட்டாக வச்சிருக்கேன் உண்மையில.
பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த ஹைவேல வந்து இங்கே நாங்கள் பார்க்கணும்னு நிற்கிறோம். இங்கே பாருங்க, கூடுதலாக எல்லா இடம் இந்த குப்பை தொட்டி தான் கூட எல்லா இடம் வச்சுருக்கேன் பாருங்க. ரெண்டா அவைகளுக்கு இந்த சுத்தமாக க்ளீன், நாடு க்ளீனாக கொண்டு வரோம். குப்பை நாங்கள் டக்குன்னு குப்பையில் இருக்க போடணும் போடலாம். இங்கே மற்றது இல்லை ரெஸ்ட் எடுக்கக்கூடிய மாதிரி பெஞ்ச் எல்லாம் போட்டுருக்கீங்க. இருக்கிறதுக்கெல்லாம் இடம் விட்டுட்டு வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு போகிறதுக்கு. கூடுதலாக பாருங்க, அந்த குப்பை தொட்டியை தவிர நீங்கள் எல்லா ஒரு வேறு இடங்கள்ல குப்பையில் காண்டிருக்க மாட்டீங்க. எல்லா இடம் சினோ தான் இருக்கக்கூடிய, மற்றபடி குப்பையில் நீட்டாக இருப்பேன். எவ்வளோ எத்தனை நாட்டுக்காரர் இந்த இடத்துல வந்து போகிறோம் இந்த ஹைவேல. இங்கே பார்த்தீங்கன்னா கூட தெரியும் பாருங்க, அவை இந்த பெட் ஃப்ளாஸ் போடுறது, அதாவது இதில் போகிறது கூட அவை பாருங்க எப்படி என்ன செப்பரேட்டாக எல்லாம் வச்சுக்கணும். அது பப்ளிக் இடத்துலையே அப்படி வச்சுக்கணும். குப்பை போடுறது புரிம்பா, பெட் ஃப்ளாஸை போடுறது புரிம்பா. இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஆட்டோமேட்டிக் இருக்குது. இதில் நாங்கள் இதில் அடிச்சு குடிக்கலாம், காஃபி அடிச்சு குடிக்கலாம். மற்ற செலக்ட் இதில் நாங்கள் ட்ரிங்க்ஸ் அந்த ட்ரிங்க்ஸ் ஏதாவது குடிக்கலாம், சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் இதெல்லாம் அடிச்சு உடனே உடனே அடிச்சு குடிக்கலாம். பப்ளிக் டாய்லெட் இருக்கு பாருங்க.
அப்படியே நண்பர்களே நாங்களும் ரெஸ்ட் எடுத்து போட்டு அப்படியே ஹைவேல நாங்களும் திருப்பி ஓட வலிக்கிட்டாச்சு. கார் ஓடிக்கொண்டிருக்கோம் பாருங்க. பாருங்க ஹைவே பாருங்க எப்படி இருக்கணும், உண்மையில எவ்வளோ நீட்டாக இருக்கணும். வேறு ஒரு கஞ்சல் குப்பை ஒரு ஹைவேல எவ்வளோ நீட்டாக இருக்கணும் பார்த்தீங்களா.
ஒன்றும் இருக்காது. ஏண்டா அவ்வளோ மெயின்டெனன்ஸ். இங்கே பாருங்கோ, உள் ரோட் எடுத்தாச்சு, உள் லோக்கல் ரோட் வந்தாச்சு. ரோட்டில் பாருங்கோ, குப்பை கஞ்சல்ட்டு கொண்டு. உண்மையில் இந்த நாடு எவ்வளோ நீட்டாக இருக்கிறது காரணம் முதல் காரணம் இந்த நாட்டின் ஆள்ற அரசாங்கம், மற்றது இந்த நாட்டில் வாழ்கிற மக்கள். இங்கே வாழ்கிற மக்கள் உண்மையில் அவ்வளோ நாட்டின் விசுவாசிகள்னு சொல்கிறது. நாட்டை அவ்வளோ நேசிக்கிறார்கள். ஒரு தரம் இந்த அவர் அரசாங்கம் ஒரு சட்டத்தை நிலைநாட்டினா அந்த சட்டத்தை பின்பற்றார்கள், எல்லாருமே பின்பற்றினா. ஆனால் நீங்களா குப்பையில் வெளியில் போட்டால் கூட இங்கே நாட்டுக்காரர் உடனே அடித்து கம்ப்ளைண்ட் பண்ணிடணும். அப்படி ஒரு நாட்டை நேசிக்கிறார்கள். மற்றது இந்த நாடுன்றது ஒரு மேலே ஒரு மல்டி கல்ச்சர், அதாவது எத்தனையோ விதமான மக்கள், எத்தனையோ வித நாட்டவர்கள் இந்த நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கார்கள். அவ்வளோ பேருக்கும் மேலே அவரா பேருக்கும் இந்த சட்டத்திட்டங்களை எல்லாம் அப்படி சொல்லிக் கொடுத்து, மற்ற அவர்கள் இப்போ ஒரு அஷூல் அடித்து இந்த நாட்டுக்கு வரணும் மாட்டா அவைகளுக்கெல்லாம் அஷூல் கேம்ப், அவை கேம்ப் இருக்குது. அந்த கேம்பில் வச்சு அவைகளுக்கு படிப்பிப்பிடும், எப்படி இந்த வீட்டை க்ளீன் பண்ணுறது, எப்படி நாட்டை க்ளீன் பண்ணுறது, எப்படி சுத்தமாக வச்சுக்கிறது, சகலதையும் படிப்பித்தான் இந்த நாட்டை அந்த கேம்பிலேருந்து அவர்களை வீடுகளுக்கு விடுறதுண்டா அப்படித்தான் செய்வேன். அதால இப்போ உங்களுக்கு விளங்கியிருக்கு ஏன் இந்த சுவிஸ் நாடு இவ்வளோ நீட்டாக இருக்குண்டு. வேறு நாடுகளை விட உண்மையில ஒரு நான் போன யூரோப் நாடுகளில் சுவிஸ், நான் இங்கே இருக்கிற சுவிஸில் இருக்கிறேன் இல்லை, சுவிஸ் நாடு அவ்வளோ நீட்டாக இருக்குது. அதுக்கு காரணம் இந்த இதுதான், உண்மையில மக்களும் தான், அந்த அரசாங்கம் தான். இதே போன்று எங்கட நாடுகளிலே உண்மையில இப்படியான சட்டத்திட்டங்கள், இப்படியான சிஸ்டங்கள் எல்லாம் அறிமுகப்படுத்தினா உண்மையில எங்கட நாடும் அவ்வளோ தூய்மையாக வரலாம். உண்மையில நல்ல நாடு தூய்மையாகிறதுக்கு காரணம் தான் சட்டத்திட்டங்கள், மற்றது அதை பின்பற்ற மக்களும் அதுக்கு ஒத்துழைப்பு வழங்குறதில்லை. அதால எங்கள் நாடு இவ்வளோ இதாக இருக்குது. உண்மையிலே தயவு செய்து இனியாவது எங்கள் நாட்டை இவ்வளோ பார்த்து எங்கட நாடுகளையும் இதுகளை மாதிரி வெளிநாடுகளை மாதிரி க்ளீனாக வச்சுக்கிறதுக்கு அரசாங்கம் கூட இப்போ க்ளீன் ஸ்ரீலங்கான்ற ஒரு திட்டத்தை உருவாக்கியிருக்கிறேன். உண்மையில அதனால் வரவேற்கத்தக்கது. அப்படியான திட்டங்களை அறிவித்தால் மக்களும் அதை உண்மையில பின்பற்றி உண்மையில அதுக்கு அரசாங்கத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கும். வழங்கினா தான் உண்மையில நாடு நீட்டாக கொண்டு வரலாம். மாற்றம் ஒன்றே மாறாதுன்ற மாதிரி சொல்லுவார்கள். அதாவது மாற்றம் என்பது என்னிலிருந்து, அதாவது நான் தான் முதல் மாற்றத்தை ஆரம்பிக்கிற முதல் ஆளாக நானே என்னுடைய வீட்டை, என்னுடைய இடத்தை, என்னுடைய சுற்றாடலை தூய்மைப்படுத்தி நாட்டையும் சுத்தமாக வைத்திருப்போம். ஓகே நண்பர்களே, இந்த காணொலியின் இறுதி கட்டத்தில் வந்துள்ளோம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் தயவு செய்து உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நண்பர்களே, இந்த வீடியோ நீங்கள் முழுமையாக பார்த்துருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், விளங்கியிருக்கும். நான் இத்தனை எவ்வளோ காலம் இந்த வீடியோ எடுப்பதற்கான ஒரு பீரியட், எவ்வளோ உழைப்பை நான் போட்டிருக்கேன். ஏன்டா உங்களுக்கு தெரியும், ஒரு ஸ்னோ கொட்டைக்க வீடியோ எடுத்திருக்கேன், மழை பெய்யக்க வீடியோ எடுத்திருக்கேன், வெயில் எரிக்க வீடியோ எடுத்திருக்கேன். பாருங்க, நான் எத்தனை நாள் உழைப்பை தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு எல்லாம் சேர்த்து ஒரு குறிப்பிட்ட நிமிடங்களில் கோர்த்து தந்திருக்கேன். அதற்கான அங்கீகாரமாக தான் உங்கள்ட்ட நான் உங்கள்ட்ட எதிர்பார்க்குறதுண்டா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இந்த வீடியோ பாருங்க. ஓகே நண்பர்களே, இனிமையான நினைவுகளுடன் மற்றொரு காணொலியில் புன்னகையுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் Nanban JRaj.